நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய டைப்ஸ் ஆஃப் காம்போ இருக்குது. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா set, speaker, back speaker, rear guard அதெல்லாம் மாட்டினீங்கன்னா அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் அதிகமாகும். ஒரு இதில் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் டைப்ஸ் ஆஃப் காம்போ வரும். இதில் என்னென்னா four G B four plus sixty four இதில் வந்துடும் உங்களுக்கு. இதில் வந்து Apple CarPlay, Apple CarPlay Android system, Apple CarPlay Android system. உங்களுக்கு வந்து வண்டியோட பேனல் என்னமோ பேனல் வந்துடும் உங்களுக்கு. பர்ஃப்யூம் வேணாலும் பர்ஃப்யூம் வந்துடும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஃப்ளோரிங் மேட் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் செகண்ட் காம்போ பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் உங்களுக்கு தமிழ்நாட்டில் யாருமே கொடுக்க முடியாது. இது two G B RAM, two G B RAM Android system உங்களுக்கு டூ ப்ளஸ் தேர்ட்டி டூ உங்களுக்கு. இது ஒன்று ரெண்டு மூணு நாலு speaker, camera, towel, door guard இதெல்லாம் சேர்த்தீங்கன்னா நைன் தௌசண்ட் உங்களுக்கு இந்த காம்போ வந்துடும்.
நைன் தௌசண்ட் தான்.
வெறும் நைன் தௌசண்ட் தான், பிராண்டட் ஒன்லி நைன் தௌசண்ட் தான் உங்களுக்கு வரும் ஃபிட்டிங் சார்ஜோட. Four plus thirty two, four plus thirty two இது. இதில் வந்து ஃப்ரண்ட் கேமரா இருக்குது, பேக் கேமரா இருக்குது, வித் ரெக்கார்டிங். நீங்கள் வந்து த்ரீ சிக்ஸ்டியாவும் ஆட் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். உங்கள் சேனல் பார்த்தோம்னா ஃபோர்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படியே வந்துடலாம். இது போட்டிங்கன்னா டுவெண்ட்டி செவன் தௌசண்ட் வரும்.
ஓகே,
இதில் உங்களுக்கு என்னென்ன வரும்னா ஸ்பீக்கர் நாலு ஸ்பீக்கர் வரும், காம்பனன்ட் ஸ்பீக்கர் வரும், ஆண்ட்ராய்ட் சிஸ்டம் வரும், பேனல் வரும், அப்புறம் வந்து டவல் வரும் உங்களுக்கு. ப்ளஸ் வந்து ஃப்ளோரிங் மேட் வந்து ஃப்ரீயாக வந்துடும், ஃப்ரீயாக வந்துடும்.
ஃப்ரீ இதுக்கு.
Twenty thousand seven twenty seven தௌசண்டில் உங்களுக்கு மேட் ஃப்ரீயாக வந்துடும்.
ஸோ இதில் ஆக்சுவலாக hello hi friends, welcome back to Venky Da YouTube channel. இங்கே நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஜிபி ரோட்லேயே ரொம்ப ஃபேமஸான அதுவும் ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க ஷாப் தான் வந்திருக்கோம். ஸோ இந்த ஷாப்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து காம்போ ஆஃபர் தான். ஐஃபை கார் அக்சசரி ஷாப் தான். இந்த ஷாப் எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா இஏக்கு அப்படியே ஆப்போசிட் தான் இருக்குது, மெயின் ரோட்லேயே தான் இருக்குது. ஸோ இங்கே வந்து ஏகப்பட்ட காம்போ ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சிஸ்டம், ஸ்பீக்கர்ஸு, அதுக்கப்புறம் காருக்கு தேவையான சன்ஃபிலிமு, சன் கண்ட்ரோல்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் இருக்குது. ஸோ இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் நீங்கள் வந்து பார்த்துட்டு போகலாம். ஸோ உங்கள் காரை நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா ஒரு பேஸ் மாடலில் கூட டாப் அண்ட் மாடலாக மாற்றிடலாம். ஃபுல்லாகவே காம்போ ஆஃபர் தான் சொல்லியிருக்கோம். ஸோ மறக்காம இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Hello bro.
Hello sir, சொல்லுங்கள் சார்.
ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜிபி ரோட்ல ஐஃபை கார் அக்சசரி ஷாப்க்கு நான் வந்திருக்கேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய Combo Offers வச்சிருக்கீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
ஸோ வர கஸ்டமர்ஸ்க்கு நிறைய காம்போ ஆஃபர்ஸில் பண்ணிட்டு இருக்கீங்க டிஃப்ரெண்ட் ப்ரைஸில்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார்,
ஸோ ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனல் பார்க்குறவங்களுக்கு உங்கள் ஷாப்போட அட்ரஸ் அண்ட் லொக்கேஷன் சொல்லிடுங்க.
கண்டிப்பாக. இது எங்கே இருக்குது நம்ம ஷாப் பார்த்தீங்கன்னா Mount Road Express Avenue seventh gate ஆப்போசிட்டில் ஐஃபை கார் ஜுவல்ஸ் பக்கத்துலேயே வந்து CARS thirty three இருக்குது. இப்போ நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய டைப்ஸ் ஆஃப் காம்போ இருக்குது. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா set, speaker, பேக் ஸ்பீக்கரு, ரியர் கார்டு அதெல்லாம் மாட்டினீங்கன்னா அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் அதிகமாகும். ஒரு ஒரு இடத்துல ஒன்று ஒன்று பண்ணுவாங்க. நம்ம கிட்ட டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் செட்டு இருக்குது உங்களுக்கு. ஃபோர் ஜிபி ரேம் இருக்குது, சிக்ஸ் ஜிபி ரேம் இருக்குது, டூ ஜிபி இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் காம்போ இருக்குது. நீங்கள் டேரெக்டாக வந்தாலே உங்களுக்கு சீப் ரேட் தான். கம்பெனி மெட்டீரியல் உங்களுக்கு சீப் ரேட்டாக கொடுக்குறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் டைப்ஸ் ஆஃப் காம்போ வரும். இதில் என்னன்னா four G B four plus sixty four இதில் வந்துடும் உங்களுக்கு. இதில் வந்து Apple CarPlay, Apple CarPlay Android system, Apple CarPlay Android system. இதில் வந்து என்னென்ன வரும் பார்த்தீங்கன்னா சிஸ்டம் வந்துடும் உங்களுக்கு, எல்இடி லைட்டு கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் வந்து ஹாரன் வந்துடும், ஹாரன் வந்துடும் உங்களுக்கு. அப்புறம் வந்து டஸ்டர் கொடுத்துருவேன், சார்ஜர் வந்துடும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து ஒரு டவல் வந்துடும், ஒரு டோர் கார்டு உங்களுக்கு வந்து வண்டியோட பேனல் என்னமோ பேனல் வந்துடும் உங்களுக்கு. பர்ஃப்யூம் வேணாலும் பர்ஃப்யூம் வந்துடும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஃப்ளோரிங் மேட் வந்துடும். ஃப்ளோரிங் மேட் இன்க்ளூடிங் சார்ஜஸோட உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் தான் வரும் உங்களுக்கு.
டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் வரும்.
Twenty four thousand five hundred, twenty four thousand வந்துடும் உங்களுக்கு.
ஓகே,
அதுக்கப்புறம் நீங்கள் செகண்ட் காம்போ பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் உங்களுக்கு தமிழ்நாட்டில் யாருமே கொடுக்க முடியாது. இது two G B RAM, two G B RAM Android system உங்களுக்கு, டூ ப்ளஸ் தேர்ட்டி டூ உங்களுக்கு. இது வந்து ப்ளோப் பேங்க்கு ஸ்பீக்கர் வந்து ஃபோர் ஸ்பீக்கர் வந்துடும். சிஸ்டமு ஃபோர் ஸ்பீக்கரு உங்களுக்கு, கேமரா, அதே மாதிரி உங்களுக்கு டவலும் டோர் கார்டும் உங்களுக்கு இதில் வந்துடும், பேனலும் வந்துடும் உங்களுக்கு. அப்போ எத்தனை ஆயிடுச்சா? ஒன்று ரெண்டு மூணு நாலு speaker, camera, towel, door guard இதெல்லாம் சேர்த்தீங்கன்னா நைன் தௌசண்ட் உங்களுக்கு இந்த காம்போ வந்துடும்.
நைன் தௌசண்ட் தான்.
வெறும் நைன் தௌசண்ட் தான், பிராண்டட் ஒன்லி நைன் தௌசண்ட் தான் உங்களுக்கு வரும் ஃபிட்டிங் சார்ஜோட.
Okay
அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து four plus thirty two, four plus thirty two இது. இதில் வந்து ஃப்ரண்ட் கேமரா இருக்குது, பேக் கேமரா இருக்குது, வித் ரெக்கார்டிங். நீங்கள் வந்து த்ரீ சிக்ஸ்டியாகவும் ஆட் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்.
okay
உங்கள் சேனல் பார்த்தோம்னா ஃபோர்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்.
okay
இப்போ நம்ம வந்து தேர்ட் காம்போ பார்க்க போகிறோம். இதுவும் யாரும் கொடுக்க முடியாது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோக்கல் ஸ்பீக்கர், ஃபோக்கல் ஸ்பீக்கரில் காம்பனண்ட்டு, காம்பனண்ட்டு உங்களுக்கு ஃப்ரண்ட் ஸ்பீக்கர் வரும். Front speaker two G B Android. இது இது ஆண்ட்ராய்டு பார்த்தீங்கன்னா டூ ஜிபி ஆண்ட்ராய்டு இது.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டீன் மந்த்ஸ் வாரண்டி வரும் உங்களுக்கு. நாளைக்கு ஏதாவது ஃபால்ட்டுனா ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டி வரும்.
ஸோ நம்ம ஷாப்புக்கே வந்துடலாமா?
இது வந்து கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் ஷாப்புக்கே வந்துடலாம். இது போட்டிங்கன்னா டுவெண்ட்டி செவன் தௌசண்ட் வரும்.
ஓகே,
இதில் உங்களுக்கு என்னென்ன வரும்னா ஸ்பீக்கர் நாலு ஸ்பீக்கர் வரும், காம்பனண்ட் ஸ்பீக்கர் வரும், ஆண்ட்ராய்டு சிஸ்டம் வரும், பேனல் வரும், அப்புறம் வந்து டவல் வரும் உங்களுக்கு. ப்ளஸ் வந்து ஃப்ளோரிங் மேட் வந்து ஃப்ரீயாக வந்துடும், ஃப்ரீயாக வந்துடும்.
ஃப்ரீ இதுக்கு.
டுவெண்ட்டி தௌசண்ட் செவன் டுவெண்ட்டி செவன் தௌசண்டில் உங்களுக்கு மேட் ஃப்ரீயாக வந்துடும்.
ஸோ இதில் ஆக்சுவலாக மூணு நாலு கலர் இருக்கு இல்லையா?
ஆமாம், மூணு கலர் வரும், பிளாக்கு, பேஜ், கிரே வந்துடும் உங்களுக்கு. இது வந்து காம்போ பார்த்தீங்கன்னா இதுவும் யாரும் கொடுக்க முடியாது. வெறும் டுவெண்ட்டி செவன் தௌசண்ட் வரும். இதில் இருக்கிறது லைவ்ல இருக்கு பாருங்க, உங்க முன்னாடி தான் லைவ்ல இருக்கு. வெறும் twenty seven twenty seven thousand.
Okay, super sir, super.
இது வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாகவும் இருக்கும், எஃபெக்டிவும் இருக்கும். இதில் வந்து குவாலிட்டி ஹை குவாலிட்டி, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும் உங்களுக்கு. ஒரு ஒரு ஸ்பீக்கருக்கும் ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் எப்படி கேட்டாலும் பண்ணலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் வந்து பிராண்டடும் இருக்குது, இதில் பார்த்தீங்கன்னா பிளாக் பஸ்டர் வரும். இது டென் இன்ச் வரும் உங்களுக்கு.
ஓகே,
அதுக்கப்புறம் பிளாக் பஸ்டர்லேயே வந்து உங்களுக்கு ஃபைவ் ஜி ஆக்ஸ் சப்போர்ட் வரும்.
இதெல்லாம் எவ்வளோ வரும்?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எயிட் தௌசண்ட் செவன் தௌசண்ட் கிட்ட வரும் சிஸ்டம் ஒண்டி உங்களுக்கு. அதே காம்போல வாங்கினா உங்களுக்கு வந்து பெனிஃபிட் வரும். சிங்கிளாக வாங்கும் போது உங்களுக்கு என்ன ஆகும், ப்ரைஸ் வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் டுவெண்ட்டி தௌசண்ட் கிட்ட வரும். அதே மாதிரி இதுவும் அதே மாடல் தான் உங்களுக்கு. நீங்கள் காம்போ வாங்குறது தான் பெஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டைமண்ட் செட் இருக்குது. இது வெறும் டைமண்ட் செட்டு. இது வெறும் நம்ம கிட்ட டுவெண்ட்டி தௌசண்ட் தான்.
டுவெண்ட்டி தௌசண்ட் தான்.
ஆமாம், வெறும் டுவெண்ட்டி தௌசண்ட் தான். இதில் வந்து உங்களுக்கு டைமண்டு இப்போ நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. சீல்டு பேக்கிங்கு சிஸ்டம் ஒண்டி உங்களுக்கு டுவெண்ட்டி தௌசண்ட் வரும். இது பேனல் ஒரு ஒரு வண்டிக்கு மாறும், அதுக்கு ஏற்ற மாதிரி வரும் உங்களுக்கு.
ஓகே,
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எயிட்டீன் மந்த்ஸ் வாரண்டி வரும்.
எயிட்டீன் மந்த்ஸ் வாரண்டி.
ஆமாம், பதினெட்டு மாதம் வாரண்டி வந்துடும் உங்களுக்கு. இதுவும் நீங்கள் காம்போவில் எடுத்தாலும் காம்போவில் கிடைக்கும்.
ஆனால் இப்போ இது வந்து ரொம்ப கொஞ்சம் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குல்ல.
ஆமாம் ஆமாம், இப்போ இருக்கிற ட்ரெண்டிங்கில் இது ட்ரெண்டிங்காக இருக்கும், நல்லாவும் இருக்கும், எஃபெக்ட்டும் நல்லா இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா four plus sixty four four G B RAM, sixty four G B இது.
Okay,
Four plus sixty four G B இது. செட்டும் நல்லா இருக்கும், பர்ஃபார்மன்ஸும் சூப்பராக இருக்கும், ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும் உங்களுக்கு. இது
இது நிறைய பேர் வந்து சில ஷாப்ல வந்து வாங்காதீங்க ஃபேக் அப்படின்றாங்க, இது போயிடும் சீக்கிரம் போயிடும் அப்படின்றாங்க.
ஃபேக்கெல்லாம் கிடையாது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லைவாக வரலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டீன் மந்த்ஸ் வாரண்டி வரும். இப்போ நான் வந்து உங்களுக்கு பதினெட்டு மாதம் வாரண்டி கொடுக்குறேன். நாளைக்கு எதுவாக இருந்தாலும் நான் தான் பொறுப்பு. இந்த வாரண்டி கார்டில் நம்ம கடை சீல் வந்துடும். நீங்கள் நாளைக்கு எதுவாக இருந்தாலும் நீங்கள் என்ன கேட்டீங்க நான் மாற்றி கொடுக்க போகிறேன், அவ்வளோதான் விஷயம். பீஸ் டு பீஸ் மாற்றி கொடுத்துருவேன். பதினெட்டு மாதத்துல ஏதாவது ஆக்சுவலாக இதில் இருக்கிறது எல்லாமே பதினெட்டு மாதம் வாரண்டி உள்ள பொருள் தான். எதுலையுமே வாரண்டி இல்லாத கிடையாது. எல்லாமே வாரண்டி கே கார்டோட வரும். நம்ம ஸ்டாம்ப் பண்ணி டேட்டு போட்டு கொடுப்போம். இன்னைக்கு டேட்டில் வாங்குறீங்கன்னா இன்னைக்கு டேட்லேருந்து பதினெட்டு மாதம் வரும் உங்களுக்கு. நீங்கள் வாரண்டியை பற்றி கவலையே பட வேணாம், எல்லாம் கம்பெனி ஐட்டம் தான். பார்த்தீங்க டைமண்ட் செட்டு வெறும் டுவெண்ட்டி தௌசண்ட் தான். நீங்கள் நாலு இடத்துல விசாரிச்சுட்டு கூட வரலாம். நம்ம வெளியிலலாம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி த்ரீ அந்த மாதிரி ரேஞ்சில் போகலாம்.
இது வெளியிலலாம் என்ன ப்ரைஸ்ல வருது?
நம்ம கிட்ட ஷாப்பில் வெறும் ஐஃபைக்கு வந்தாலே போதும், வெறும் டுவெண்ட்டி தௌசண்ட் தான். நீங்கள் i five car jewels express avenue ஆப்போசிட்டில் இருக்குது. நம்ம ஷாப் மெயினில் இருக்குது. பார்க்கிங்கும் அவைலபிளாக இருக்கும். அஞ்சு வண்டி பத்து வண்டி கிட்ட பண்ணலாம். ஐஃபை கார் ஜுவல்ஸில் வெறும் டுவெண்ட்டி தௌசண்ட். இந்த மாதிரி கா காம்போலாம் பார்த்தீங்கன்னா வெறும் நீங்கள் ஐஃபை கார் ஜுவல்ஸில் ஒண்டி தான் நீங்கள் பார்க்க முடியும். எல்லாம் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் காம்போ இருக்கும். எல்லாம் ஒரு காம்போ தான் போடுவாங்க. நான் வந்து என்னோட சப்ஸ்கிரைபருக்காண்டி கஸ்டமருக்காண்டி த்ரீ டைப்ஸ் ஆஃப் காம்போ நான் போட்டிருக்கேன். இந்த காம்போ மாதிரி தமிழ்நாட்டில் நீங்கள் பார்க்கவும் முடியாது. பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு.
ஓகே ப்ரோ, இது பின்னாடி என்ன பெரிய பாக்ஸா இருக்கு, ஸ்பீக்கர்?
ஆ இல்லை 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 ஸ்பீக்கர் கிடையாது.
அது
வண்டியோட வந்து ஓஇ சிஸ்டம், ஓஇ சிஸ்டம்.
சிஸ்டமா?
ஆமாம் சார், சிஸ்டம் ஓஇ சிஸ்டம். இதோட வந்து ஓஇ சிஸ்டம் இது வந்து கிரிட்டா வண்டிக்குள்ளே வரும். இருங்க, என்ன வண்டி நம்ம பார்த்துடலாம். Creta twenty four. இப்போ கிரிட்டாவோட மாடல் வருது பாருங்க. சில பேர் என்னன்னா பேசிக் மாடல் எடுப்பாங்க. நீங்கள் பேசிக் மாடல் என்ன போட்டாலும் உங்களுக்கு வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் மேலே போகாது. இது வந்து கிரிட்டாவோட ஓஇ சிஸ்டம்.
இந்த லாங் சிஸ்டம் பெருசா வருமே அந்த.
ஆமாம் ஆமாம், லாங் சிஸ்டம். இதுலேயும் நம்ம த்ரீ சிக்ஸ்டி ஆட் பண்ணிக்கலாம்.
ஓ சூப்பரா இருக்கு.
இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் சிக்ஸ்டீன் தௌசண்ட் தான்.
சிக்ஸ்டீன் தௌசண்ட்
வெறும் சிக்ஸ்டீன் தௌசண்ட் தான் சிஸ்டம் உங்களுக்கு. நாங்களே ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவோம். இதில் இருக்கிறது எல்லாமே சாக்கெட் டு சாக்கெட் தான்.
இந்த ஒயரிங்லாம் கட் பண்ணக்கூடாது. ஒயரிங்கை கட் பண்ணிட்டா கம்பெனியில் வந்து வாரண்டி கிளியர் பண்ண மாட்டாங்க. வெறும் சாக்கெட் டு சாக்கெட் தான் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பக்காவாக இருக்கும். ஐஃபை கார்ஜஸில் கேரண்டி உங்களுக்கு பக்காவாக இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி கியா சோனட்டுக்கு இருக்குது. சப்போஸ் நீங்கள் வந்து ஆர்டர் கொடுத்தாலும் கஸ்டமைசிங் பண்ணாலும் நான் ஒரு ஒன் வீக்கில் வர அரேஞ்ச் பண்ணிடுவேன். அரேஞ்ச் பண்ணி உங்கள் வண்டிக்கு நானே ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவேன்.
ஓ ஓகே.
பக்காவாக இருக்கும். இதில் நீங்கள் பார்த்தது எல்லாம் த்ரீ காம்போஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு காம்போ பார்த்தீங்கன்னா four G B RAM. Second combo பார்த்தீங்கன்னா உங்களுக்கு two G B RAM two G B RAM four speaker வரும் உங்களுக்கு. டவலும் டோர் கார்டு பேனல் இதெல்லாம் சேர்த்து வெறும் நைன் தௌசண்ட் தான் உங்களுக்கு. இதில் வந்து ஃபிட்டிங் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த மாடல் பிளாக் பஸ்டர். பிளாக் பஸ்டரில் front camera, back camera, recording. இது வெறும் ஃபோர்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் உங்கள் சேனல் பார்த்து வந்தால். இதில் த்ரீ சிக்ஸ்டியாகவும் ஆட் பண்ணிக்கலாம், நீங்கள் வேணும்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ லேட்டஸ்ட்டாக வந்துட்டு இருக்க மாடலு. இது வந்து விலை கம்மிலையும் இருக்குது. ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும் உங்களுக்கு.
இப்போ ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான்.
ஆமாம், four thousand five hundred system system only, வெறும் சிஸ்டம் உங்களுக்கு வந்து ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபிஃப்டீன் காம்போ சொன்னேன் பாருங்க, அந்த ஃபிஃப்டீன் காம்போவில் இது எல்லாம் வந்துடும் உங்களுக்கு.
ஆமாம்.
ரியர் கார்டு வரும். இப்போ நீங்கள் என்ன வண்டி கிரிட்டாவோ செலிரியோவோ என்ன வண்டி ரியர் கார்டு சொல்கிறீங்களோ அந்த ரியர் கார்டு வந்துடும். பிளாக்னா பிளாக் வரும், சில்வர்னா சில்வர் வந்துடும் உங்களுக்கு. இந்த மாதிரி வந்துடும்.
ஓ, இது ரெண்டுத்துல எது பெஸ்ட்டு?
ஆமாம், ரெண்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே பெஸ்ட்டு. த்ரூ பிடிக்காது. இது பிளாக் ஷேடு வரும், இது சில்வர் ஷேடு வரும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பிளாக் ஷேடு பிடிக்கும், சில பேருக்கு வந்து சில்வர் ஷேடு பிடிக்கும். நீங்கள் ரெண்டில் எது வேணால் நீங்கள் ஃபிட்டிங் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட எப்போவுமே அவைலபிள் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஃபிலிம் வந்து த்ரீ எம்எம் ஃபிலிம் வரும். த்ரீ எம்எம் இருக்குது, ஒர்த்து இருக்குது. ஃபிலிமில் வந்துட்டு ஃப்ரண்ட் விண்ட்ஷீல்டு தனியாக வரும் உங்களுக்கு.
ஓகே.
உங்களுக்கு ஒர்த்துலேயும் இருக்குது, த்ரீ எம்எம்லேயும் இருக்குது, எல்லாத்துலேயும் இருக்குது. அப்புறம் ஸ்பீக்கர்லாம் பார்த்தீங்கன்னா இன்ஃபினிட்டி ஸ்பீக்கர் இருக்குது, பயனியர் இருக்குது, பயனியரில் காம்போ இது காம்பனெண்ட் இருக்குது.
இதெல்லாம் என்ன ப்ரைஸ் வருது?
அப்புறம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் கம்மி தான். ஐஃபை கார்ஜஸில் வந்தாலே ஹோல்சேல் ப்ரைஸ் தான், ரீட்டைலே கிடையாது. எல்லாமே உங்களுக்கு forty percent sixty percent discount, வெறும் ஃபார்ட்டி பர்சன்ட் சேல் தான் உங்களுக்கு. அப்புறம் வந்து இன்ஃபினிட்டி இருக்குது. அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து ஜேபிஎல்ல காம்பனெண்ட் வருது, ப்ளோபங்க் வருது, சிக்ஸ் இன்ச் வரும் உங்களுக்கு. அப்புறம் சோனி இருக்குது, எல்லா டைப்ஸுமே இருக்குது. அப்படி நீங்கள் என்ன பொருள் கேட்டாலும் வெறும் டென் மினிட்ஸ் தான் கம்பெனிலேருந்து வந்துடும். எல்லா கம்பெனியுமே இங்கே தான். நம்ம குடோன்லேயும் ஸ்டாக் பார்க்கலாம், ஸ்டாக் இருக்குது உங்களுக்கு. நம்ம பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் எல்லாம் பார்த்தீங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோக்கல் ஸ்பீக்கரும் இருக்குது. நீங்கள் காம்பனெண்ட்டும் இருக்குது. ஹெவினாலும் ஹெவியாகவும் போட்டுக்கலாம், மீடியம் பட்ஜெட்னாலும் மீடியம் பட்ஜெட்டும் போட்டுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஹேர் பம்ப். இது வந்து நம்ம காற்று அடிக்கிறோம், லாங் லைனில் போயிட்டோம், இப்போ பஞ்சர் ஆயிடுச்சு, நம்ம எமர்ஜென்சிக்கு என்ன பண்ணணும்னா ஹேர் பம்பும் நீங்கள் வாங்கிக்கலாம். நிறைய பேர் விஷயம் தெரியாது. இப்போ ஃபோர் வீலும் வருது, ஸ்டெப்னி வந்ததுன்னா ப்ராப்ளம் இல்லை. ஸ்டெப்னி இல்லாததுக்கெல்லாம் கண்டிப்பாக வண்டியில் வந்து நமக்கு இருக்கணும். அத்தியாவசிய பொருள் என்னென்னா உங்களுக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டூ ஃபைவ்லேயே இருக்குது ப்ரோ, டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேயே இருக்குது.
இதெல்லாம் என்ன ப்ரைஸ் வருது? அவ்வளோதான். பட் ஆனால் நல்லா குவாலிட்டியாக இருக்கும்.
அதே போதும் உங்களுக்கு. எமர்ஜென்சிக்கு தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். டூ ஃபைவ்லேயே இருக்குது. உங்கள் முன்னாடி தான் எல்லா பொருளுமே லைவ்ல இருக்குது. இது எல்லாமே சீல்டு பேக்கிங் தான்.
இது எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீல்டு பேக்கிங் தான்.
ஸோ இது நம்மளது அது ஓன் பிராண்டுங்களா அது?
ஆமாம் சார், இதெல்லாம் நம்ம ஓன் பிராண்டு. இப்போ நம்ம வெளியிலேருந்துலாம் கிடையாது, டேரக்ட் பர்ச்சேசிங். அதனால தான் இந்த ரேட்டு கொடுக்க முடியும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸ்வெல் டென் இன்ச்சு, இதுலேயும் த்ரீ சிக்ஸ்டி ஆட் பண்ணிக்கலாம். இது வெறும் வந்து சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸில் போயிட்டு வெறும் சிக்ஸ்டீன் தௌசண்ட் தான் சிஸ்டம் உங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ளோ பங்க் வரும். ப்ளோ பங்க்லேயே வரும் உங்களுக்கு வந்து மேலே இருக்குது பாருங்கள் நைன் நைன்ட்டி சிஸ்டமே உங்களுக்கு த்ரீ சிக்ஸ்டி கேமரா வெறும் தேர்ட்டி தௌசண்ட் தான். அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது வந்து நைன் இன்ச்சு உங்களுக்கு ப்ளோ பங்க், அது வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். உங்கள் சேனல் பார்த்து வந்தால் சிக்ஸ்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். இது வந்து கேமரா த்ரீ சிக்ஸ்டி கேமரா, இதிலே பேக்கிங் இருக்கும், இதிலே வாரண்டி கார்ட்ஸ் வந்துடும். இன்றைக்கி டேட்லேருந்து உங்களுக்கு எல்லாமே பக்காவாக வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரிமோட் லாக் வரும். பேசிக் மாடல் எடுத்திருப்பாங்க, மேக்னெட்டு நிறைய பேர் வந்து பேசிக் மாடல் எடுப்பாங்க.
ஆமாம், நிறைய பேர் ரிமோட் ரிமோட்லாம் கேட்பாங்க. ஆமாம்,
பேசிக் மாடல் எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா இதிலே வாரண்டி கார்டு வந்துடும். இதில் வந்து ரெண்டு கீ வரும். ரெண்டு கீழே வந்து நீங்கள் ரெண்டு ரிமோட் செட்டிங் பண்ணிக்கலாம்.
இல்லை எவ்வளோ வரும் அது?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் ஃபோர் தௌசண்ட் தான் நம்மக்கிட்ட, வெறும் ஃபோர் தௌசண்ட் தான் ஃபுல் கிட்டு.
ஃபோர் தௌசண்ட் தான். ஓகே.
நாங்களே வந்து ஃபிட்டிங் பண்ணி ப்ராப்பராக எந்த ஒயரிங் கட் பண்ண மாட்டோம், எல்லாம் சாக்கெட் டு சாக்கெட் தான் ப்ராப்பராக நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். வாரண்டி கேரண்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது நம்ம ஐஃபை கார் ஜுவல்ஸில். எல்இடி லைட்ஸ் வரும் நம்மளுக்கு. இது ஒன் ஃபிஃப்டி கேல்பி, இதில் ஒன் ஃபிஃப்டி வாட்ஸ் வரும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இதுலேயும் வாரண்டி கார்டு வந்துடும், two years warranty card. Socket to socket, socket to socket. இது ஒன் ஃபிஃப்டி வாட்ஸ். நீங்கள் வந்து டூ ஹண்ட்ரட் போடலாம், த்ரீ ஹண்ட்ரட் போடலாம், ஃபோர் ஹண்ட்ரட் போடலான்னு வாங்க. ஆனால் காருக்கு ஒரு ஒரு கெப்பாசிட்டி இருக்குது. டூ ஹண்ட்ரட் போட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து ஹீட் ஆகும். இது ஹீட் ஆயிடுச்சுன்னா ஒயர் மெல்ட் ஆகும். மினிமம் வந்து ஒன் டுவெண்ட்டி ஒன் ஃபிஃப்டி தான் உங்களுக்கு வண்டியோட சேஃப்டியே உங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேக்ஸ்வெல் வரும் எல்இடி லைட், இதுவும் ஒன் ஃபிஃப்டி வாட்ஸ் தான். ஒன் ஃபிஃப்டி வாட்ஸ் தான் உங்களுக்கு கேரண்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூ ஸ்டிக் வரும். இது one twenty watts, minimum one fifty one twenty போடுங்க.
ஸோ இந்த லைட்ஸ்லாம் போடணும்னா நம்ம கிட்ட என்ன ப்ரைஸில் ஸ்டார்ட் ஆகுது?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் ஃபோர் தௌசண்ட் தான் சார்.
Four thousand.
ஆஃபரில் நான் கொடுத்துட்ருக்கோம். ஆஃபர் இப்போ ஓடிட்டு இருக்கனால ஃபோர் தௌசண்ட் உங்களுக்கு. நீங்கள் நார்மலாக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் தௌசண்ட் வரும், சிக்ஸ் தௌசண்ட் வரும், ஒரு பிராண்டுக்கு ஏற்ற மாதிரி வரும். மீடியம் பட்ஜெட்டில் போட்டாலே அது நல்லாயிருக்கும். ரொம்ப நீங்கள் ஹெவியாக போடணும் கூட அவசியம் கிடையாது. Minimum budget four thousand five hundred. இதுவும் வந்து போட்டிங்கன்னா த்ரீ ஃபைவ்க்கு வரும். இது த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா company item, two years warranty. இது போட்டிங்கன்னா ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும் உங்களுக்கு பக்கா கேரண்டி. அந்த உங்களுக்கு பதினஞ்சு பொருள் சொன்ன பாருங்க காம்போ, அதுலேயே எல்இடி வந்துடும். ஃபிஃப்டீன் டைப்ஸ் ஆஃப் வரும் உங்களுக்கு, ஃப்ரீ தான் உங்களுக்கு, தொல்லையே இல்லை நம்மளுக்கு. இப்போ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மேக்னெட் இப்போதான் ஷோரூம்லேருந்து ஸ்ட்ரைட்டாக நம்ம கடைக்கு வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ளோரிங் மேட்டு போட்டுட்டு இருக்கோம். ஃப்ளோரிங் மேட்டுக்கும் ஒன் இயர் கேரண்டி இருக்குது. ஃப்ளோரிங் மேட்டு போட்டுட்டு இருக்கோம். புது வண்டி ஃப்ளோரிங் மேட்டு. இதுக்கு என்னென்ன ஆப்ஷன்னா வெறும் flooring mat, Android system, sunfilm இந்த வண்டிக்கு நம்ம பண்ண போகிறோம். இப்போ இந்த வண்டியில் எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணி கொடுக்குறோம். ஓஇ பேட்டர்ன் இந்த வண்டியோட மேட்டு ஆல்டர்லாம் கிடையாது. இந்த வண்டிக்கு என்ன தேவையோ அதே நம்ம கொடுத்துருவோம், பக்காவாக இருக்கும்.
ஸோ இது வந்து ஃபிட்டாகவே இது மேக்னெட்டிக்ல தனியாக வரும்.
ஆமாம், மேக்னெட்னா மேக்னெட்டுக்குன்னு பர்டிகுலராக வருது, வேற வண்டிக்கு உள்ளதெல்லாம் கிடையாது. சீட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ரிமூவ் பண்ணி வச்சிருக்கோம். இப்போதான் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இப்போ கஸ்டமர் எப்படி கேட்குறாங்கன்னா இதே மாதிரி கேட்குறாங்க, ஓஇ பேட்டர்னில் சென்டரில் டைமண்ட் கேட்குறாங்க. இப்போ அதே மாதிரி தான் ப்ராசஸிங் ஆக போகுது. உங்களுக்கு அந்த டீச்சிங்கும் நான் காட்டுறேன்.
ஆ ப்ரோ, இது என்ன இடம் இது?
இது வந்து பார்த்தீங்கன்னா கார் சீட் கவருக்கான இடம், மேனுஃபேக்சரிங் இடம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டெமோவில் இருக்கிறது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் வந்து ஸ்டார்டிங் ஆகும் உங்களுக்கு பேசிக் மாடல்.
பிராண்டடாக பார்த்தீங்கன்னா எயிட் தௌசண்ட்ல ஸ்டார்டிங் ஆகும், டுவெல் தௌசண்ட்ல ஸ்டார்டிங் ஆகும், எயிட்டீன் தௌசண்ட்ல ஸ்டார்டிங் ஆகும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா five years warranty, ten years warranty, fifteen years warranty, அப்புறம் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வரையும் வாரண்டி இருக்குது உங்களுக்கு. கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறையா இருக்கும்.
ஸோ மேலே இந்த சீட் இந்த சீட்டும் அதே தான், சேம் தான்.
ஆமாம், சேம் தான் சேம் தான். எல்லாமே வந்து டிசைன் உங்களுக்கு ஆயிரம் டிசைன் ஐயாயிரம் டிசைன் இருக்கும்.
கஸ்டமருக்காக
ஆமாம், கஸ்டமருக்காக ஒன்லி கஸ்டமைசிங், ரெடிமேட் கிடையாது, ஒன்லி கஸ்டமைசிங். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்காவாக டிச்சிங் டிச்சிங் எல்லாமே இருக்கும். வாங்க நீங்கள் டிச்சிங் கிட்ட போகலாம். இது வந்து வந்து அவுராக்கு ரெடி பண்ணி வச்சிருக்கோம். கிரே கலர் ஃபுல்லாக கேட்டாங்க. இது ஓஇ பேட்டர்ன், அந்த வண்டியோட டிசைன் இது ஃபுல்லாக.
ஃபுல்லாக ஓய் பேட்டர்ன் தான்.
ஆமாம், ஓஇ பேட்டர்ன் தான். இதில் இருக்கிறது எல்லாமே ரோல். உங்களுக்கு five years guarantee, ten years guarantee, fifteen years guarantee வந்துடும்.
ஓகே,
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் சீட்டு, ஐ டென் இயர்ஸோட சீட்டு. ஐ டென், ஆமாம், ஐ டென் இயர்ஸோட சீட்டு இப்போ ரிமூவ் பண்ணி வச்சிருக்கு.
ஓ பிரித்து வச்சிருக்கீங்க.
இப்போ சீட்டு வந்து டிச்சிங் ஓடிட்டு இருக்கு உங்களுக்கு. இது வந்து சென்டர் பீஸு. இப்போ லைவாக வந்து டிச்சிங் ஓடிட்டு இருக்குது. நாளைக்கு வந்து நீங்கள் ப்ளஸ்ஸோ மைனஸோ எதுவாக இருந்தாலும் நம்ம கிட்ட வந்து வாரண்டி கிளியர் பண்ணிக்கலாம்.
ஓகே.
சார்ஜஸ் எந்த சார்ஜஸும் கிடையாது. இதெல்லாம் டிச்சிங்லாம் பார்த்தீங்கன்னா டபுள் டிச்சிங் உங்களுக்கு. இதில் டிச்சிங்க்கும் வாரண்டி வந்துடும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நம்ம வெளியூருக்கு அனுப்புறது. ஆர்டர் பேசிக் பண்ணி வரும்.
ஓ ஆர்டர் வந்ததால.
மதுரை, திருச்சி, வெளியூரில் ஆர்டர் வரும். பேக்கேஜிங் பண்ணி அந்த வண்டி நேம் போட்டு இருக்கும். நமக்கு ஆர்டர் வந்தோன்னா நம்ம பார்சல் பண்ணிடுவோம்.
ஓ அதுலேயே நேம்லாம் மென்ஷன் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், அதுலேயே வந்துடும், அதுலேயே வந்துடும். எல்லாம் அந்தந்த வண்டிக்கான வந்துடும், ரெகுலர் வண்டி.
ஓகே,
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேட்லாக்ஸ்லாம் இருக்கும் உங்களுக்கு. இதில் கேட்லாக்ஸ்லாம் இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் நாப்பா.
நாப்பா.
இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் சேனலை பார்த்து வந்தாங்கன்னா இது செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் நான் பண்ணி கொடுக்குறது.
ஓகே.
உங்கள் சேனல் பார்த்து வந்தாங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் நான் பண்ணித்தரேன். இது வந்து தமிழ்நாட்டில் யாருமே பண்ண முடியாது.
ஓ five thousand five hundred.
உங்களுக்கு தெரியும், நீங்கள் எல்லா கடைக்கும் ஏறி இருப்பீங்க, வந்திருப்பீங்க. இது வந்து வாய்ப்பே கிடையாது. மெட்டீரியலும் காமிச்சிட்டேன், கேட்லாக்கும் காமிச்சிட்டேன்.
Okay,
இந்த பொருள் வந்து ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் உங்கள் சேனல் பார்த்து வந்தால் ஒண்டி தான். உங்கள் சேனலை பார்த்து தான் ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹை குவாலிட்டிலாம் வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிராண்டட். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென் இயர்ஸ் வாரண்டி வரும்.
ஓகே,
டிச்சிங் வாரண்டி வரும், மெட்டீரியலுக்கு வாரண்டி வரும். ஏ டு செட் என்கிட்ட பண்ணால் வாரண்டி, வாரண்டி இல்லாத பொருளே கிடையாது. அதுக்கப்புறம் இது மீடியம் பட்ஜெட்.
medium budget.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நைன் ஃபைவ் கிட்ட வரும். இது எல்லாமே வாரண்டி வரும். இது ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி வரும்.
Okay,
five years warranty வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்மள்ட்ட நிறைய இருக்கும். இது வந்து ஒரு ஆஃப் லெதர்னுவாங்க.
off leather.
Off leather, இது ஒரு லெதர் மாதிரி ஆஃப் லெதர்னுவாங்க.
Okay
இதெல்லாம் போட்டீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ரேட்டு வரும். நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நான் பண்ணி கொடுத்துருவேன் இதெல்லாம்.
okay
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுவும் ஒரு மெட்டீரியல்.
ஓகே.
இந்த கலெக்ஷன்ஸும் இருக்கு. பிராண்டட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட பிராண்டட் இருக்கும். இதெல்லாம் வெல்வெட் வரும் உங்களுக்கு. வெல்வெட் சில பேர் வந்து வெல்வெட்ல கேட்பாங்க, வெல்வெட்ல கேட்பாங்க. நீங்க வந்து என்கிட்ட எல்லா மெட்டீரியலுமே கிடைக்கும். லெதர் கிடைக்கும், ஃபுல் லெதர் கிடைக்கும், ஆஃப் லெதர் கிடைக்கும், வெல்வெட் கிடைக்கும். ஏ டு செட் எல்லாமே வந்து டிச்சிங் தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிராண்டட் வரும். இதுல வந்து கொஞ்சம் உங்களுக்கு ஃபிஃப்டீன் கலர்ஸ் வரும்.
Oh fifteen colours.
ஆமா, ஃபிஃப்டீன் கலர்ஸ் வரும். இதுல இருக்கிறது எல்லாமே வாரண்டி கேரண்டி தான்.
ஓகே,
இது வந்து ஃபிஃப்டீன் இயர்ஸ் வாரண்டி வரும் உங்களுக்கு. நாளைக்கு நீங்க எதுவாக இருந்தாலும் நானே பண்ணி கொடுத்துருவேன் உங்களுக்கு. Hundred percent guarantee.
ஓகே,
நீங்கள் லோ பட்ஜெட்லேருந்து ஹெவி பட்ஜெட் வரையும் நம்மள்ட்ட எல்லாமே அவைலபிள். இதெல்லாம் வந்து மெட்டீரியல் தான். நாளைக்கு இந்த கலர் இல்லை அந்த கலர் இல்லைன்னா நம்ம சொல்ல மாட்டோம். எதுவாக இருந்தாலும் கஸ்டமர்கிட்ட டைமிங் வாங்கி பக்காவாக நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். இப்போ ரெடியான பீஸ் இப்படி இருக்கும், வண்டி வந்தோம் நாங்கள் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவோம்.
எல்லாமே ஓஇ ஃபிட்.
எல்லாம் ஓஇ ஃபிட்டிங் தான், ஒரே ஃபிட்டிங் தான், ஓஇ ஃபிட்டிங் தான். இந்த சாதா ஃபிட்டிங்கே கிடையாது. ஒன்லி ஒரிஜினாலிட்டி. வண்டியோட ஒரிஜினாலிட்டி எப்படியோ அதே மாதிரி வந்துடும். இப்போ நீங்கள் டிச்சிங்லாம் பார்க்கலாம் நம்ம கிட்ட. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ரெடியாக இருக்குது. இப்போ இது வந்து டிச்சிங் பண்ணுவாங்க பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் லைவாக பார்க்கலாம். நம்மளோட டிச்சிங் எப்படி இருக்குன்னு நீங்கள் லைவாக பார்க்கலாம். ஒன்று கூட மிஸ் ஆகாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் பக்காவாக இருக்கும். மெட்டீரியலுக்கும் கேரண்டி, டிச்சிங்க்கும் கேரண்டி, நம்ம கொடுக்குற சீட் கவருக்கும் கேரண்டி. நாளைக்கு நீங்கள் எதுவாக இருந்தாலும் என்கிட்ட ப்ராப்ளம் சால்வ் பண்ணிக்கலாம். ப்ராப்ளம் வராது, வந்தாலும் நீங்கள் சால்வ் பண்ணிக்கலாம்.
ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் குவாலிட்டியாக போடும்போது என்னன்னா நமக்கு இந்த பிச்சுட்டு வருது, பீல் ஆகி வருது, அதெல்லாம் எதுவுமே வராது.
ஆ வராது வராது வராது. இது வரைக்கும் நான் வந்து பதினஞ்சு வருஷமா நான் மெட்டீரியல் கொடுத்துட்டு இருக்கேன். இது வரைக்கும் எந்த வண்டியும் வந்தது கிடையாது. மிஸ் எதானா இந்த சின்ன பசங்க ஏதாவது இது ஆயில் ஊற்றிட்டாங்க, அது ஊற்றிட்டு தான் வரும். அதுவும் நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் டிச்சிங் பக்காவாக இருக்கும். இது எல்லாமே டபுள் டிச்சிங். டபுள் டிச்சிங்கிறப்போ ப்ராப்ளம் வராது. ஏன்னா ஓஇ ஃபிட்டிங்கில் பண்ணுறோம். சீட்டை ரிமூவ் பண்ணி ஓஇ ஃபிட்டிங்கில் பண்ணுறதுனால ப்ராப்ளம் வராது. இந்த எல்லாம் பார்த்தீங்கன்னா வண்டி ஹேர் பேக் உள்ள வண்டி, அதுக்கு எப்படி ஆப்ஷன் ஃபிட்டிங் பண்ணணுமோ அந்த மாதிரி ஃபிட்டிங் பண்ணணும். இதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் பக்காவாக இருக்கும். இது எல்லாம் லைனில் ஓடும். இது வந்து நாப்பா மெட்டீரியல். இது நம்ம நாப்பா, இது நாப்பா மெட்டீரியல். இது வந்து நம்ம எதுக்கு போடுறோம்னா ஐ டென்னுக்கு போட்டுட்டு இருக்கோம். ஐ டென் நியாஸ்க்கு ஃப்ரண்ட் ரெண்டு சீட்டு வண்டி கேட்டாங்க. அதுக்கு வந்து இப்போ டிச்சிங் ஓடிட்டு இருக்குது. அதுக்கு தான் பிளாக் அண்ட் பேஜ், சென்டரில் பேஜ் வரும். இதோட டிச்சிங்கும் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். எந்த ஒரு நூல் வெளியே இல்லாமல்.
ஸோ இது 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 வந்து கஸ்டமைஸ் கஸ்டமர் சொல்ல
கஸ்டமைசிங், ஒன்லி கஸ்டமைசிங். இப்போ ஐயாயிரம் டிசைன் பத்தாயிரம் டிசைன் இருக்கும். நீங்கள் எந்த டிசைன் கொடுத்தாலும் என்கிட்ட ஃபோட்டோ கொடுத்தா போதும், அந்த டிசைனை நானே பண்ணி கொடுத்துருவேன். இதெல்லாம் காமன். காமனாக போகிறது வந்து ஓயினா வண்டியோட ஒரிஜினாலிட்டி, அதெல்லாம் காமன். நீங்கள் பிடிக்கல எனக்கு அந்த இந்த மாதிரி டிசைன் பண்ணணும்னாலும் பண்ணலாம், எப்படி வேணாலும் பண்ணலாம். நம்ம அப்படியே டிச்சிங் பண்ணி இந்த மாதிரி கொடுத்துருவாங்க. அதுலேருந்து நம்ம ஆள் வந்து கட்டிங் பண்ணுவாங்க.
ஸோ
அதுக்கப்புறம் ஜாயிண்ட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் தான் ஃபிட்டிங்கே பண்ணுவோம் நம்ம.
ஓகே,
இது எல்லாமே வந்து கஸ்டமர் முன்னாடி லைவ்ல இருக்கு. இப்போ நம்ம மற்றவங்கள பற்றி நம்ம பேச முடியாது. நம்ம கிட்ட என்ன இருக்குதோ நான் லைவ்ல காட்டுறேன். இப்போ நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா இந்த மெட்டீரியல் செலெக்ஷன் பண்ணிட்டீங்க. செலெக்ஷன் பண்ணோன்னு கட்டிங் பண்ணி டிச்சிங் இந்த மாதிரி ஆரம்பிப்பாங்க. நம்ம ஃபிட்டிங் கொடுத்துருவோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி. நீங்கள் வந்து பயப்படவே தேவையில்லை. இங்கே காஸ்ட் தேர்ட்டி த்ரீக்கு வந்துட்டீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி உங்களுக்கு. இந்த லைவ்ல நீங்கள் பார்க்கலாம், எல்லா பொருளுமே ஓடிக்கிட்டே இருக்கும்.
ஸோ ஸ்டிச்சிங் போய்கிட்டே இருக்கும்.
ஆமாம், டிச்சிங் போய்கிட்டே இருக்கும். அடுத்தடுத்து நமக்கு கஸ்டமைசிங் வந்து நிறைய இருக்கு. பக்கத்தில் ரெண்டு ஆர்டரும் வரும். டிச்சிங் வந்து லைனாக போயிட்டே இருக்கும், கட்டிங் ஓடிக்கிட்டே இருக்கும், மிஷின்லேயும் ஓடிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு பொருள் எல்லாம் பக்காவாக இருக்கும் உங்களுக்கு. அதுக்கு தான் இவ்வளோ கலெக்ஷன் நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் நாலு இடம் இல்லை, இங்கே நாற்பது இடத்துலையும் பார்த்துட்டு வரலாம், தப்பு கிடையாது. ஏன்னா அப்பதான் நம்மளுக்கு தெரியும். நாலு இடம் விசாரிச்சாதான் நம்மளுக்கு தெரியும் இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. இப்போ நம்ம மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லைவ்ல வந்து கஸ்டமர் நீங்களே வந்து ஃபீல் பண்ணலாம். மெட்டீரியலை தொட்டு பார்க்கலாம், எல்லாமே ஃபீல் பண்ணி நம்ம கிட்ட ஆர்டர் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபது வண்டிக்கான சாம்பிளோட சீட்டு.
இது வந்து நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் என்ன டிசைன் வேணால் கொடுக்கலாம். ஸ்டிச்சிங் பண்ணி ஃபிட்டிங் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி வரும் உங்களுக்கு. இந்த ஃபிட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா லூஸ் இருக்காது. இதெல்லாம் ஓஇ பேட்டர்ன். இது வந்து ஒரு ஒரு வண்டியோட ஓஇ பேட்டர்ன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபிட்டிங் அப்படியே இருக்கும். இந்த ஃபிட்டிங்கில் எதுவாக இருந்தாலும் நானே பண்ணி கொடுத்துருவேன். சீட் கவர் தச்சு முடிச்சதுக்கப்புறம் நம்ம சீட்டில் ஃபிட்டிங் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். ஹண்ட்ரட் வண்டிக்கும் எல்லா வண்டிக்கும் இந்த மாதிரி தான் இருக்கும். நம்மக்கிட்ட லைவ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக்ஸ் அவைலபிளாக இருக்கும். நீங்கள் எந்த வண்டி கொடுத்தாலும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இதில் ஒரு சுருக்கம் இருக்காது பாருங்க. இதில் இருக்கிறது எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். டபுள் டிச்சிங்னா டபுள் டிச்சிங், சிங்கிள் டிச்சிங்னா சிங்கிள் டிச்சிங். ஆனால் மோஸ்ட்லி வந்து நம்ம கிட்ட வெறும் டபுள் டிச்சிங் தான். இந்த மாதிரி பேட்டர்னும் பண்ணலாம் உங்களுக்கு. இந்த இடுப்பு வலிக்குது, கொஞ்சம் குஷன் வேணும், அந்த மாதிரியும் நம்ம பண்ணலாம். நீங்கள் எப்படி கொடுத்தாலும் நான் பண்ணி கொடுத்துருவேன் ஹண்ட்ரட் பர்சன்ட்.
ஹாய், நான் என்னோட காரை வந்துட்டு ரெடி பண்ணுறதுக்காக, கஸ்டமைஸ் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன். என் வண்டியில் வந்துட்டு சீட் கவர் அதெல்லாம் வந்துட்டு பண்ணுறதுக்காக வந்திருக்கேன். நான் நான் ஃபஸ்ட்டே வந்துட்டு பாய் அவரோட அப்பா அவங்க கிட்ட நாங்கள் வந்துட்டு மஹேந்திரா எக்ஸ்யூவி வச்சுருக்கோம். அதை இங்கே தான் பண்ணது. அவங்க அப்போ நல்லா பண்ணதுனால திருப்பி என் காருக்கு நான் இங்கே வந்திருக்கேன். எல்லாமே நார்மலாக தான் இருக்குது. எல்லாமே மற்ற கடையை கம்பேர் பண்ணும்போது நார்மலாக தான் இருக்குது. எல்லாமே சர்வீஸு, ஹாஸ்பிட்டாலிட்டி, காசு எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. எல்லாமே ஓகே தான்.
ஹாய்.
ஓகே, நீங்கள் இங்கே என்ன அக்சசரிஸ் மாட்டுறதுக்காக வந்திருக்கீங்க?
நான் ஆல்ரெடி அந்த car seat cover, infotainment system and then headlamp ஒன்று மாற்றினேன்.
ஓகே, ஸோ இங்கே ப்ரைஸ்லாம் எப்படி இருந்துச்சு?
ப்ரை ப்ரைஸ் பெஸ்ட் ப்ரைஸாக தான் இருந்தது compare to others.
Okay, சாட்டிஸ்ஃபைடாக இருந்ததா இவங்களோட ஒர்க்லாம்?
Well satisfied.
Okay, இந்த ஷாப் உங்களுக்கு எப்படி தெரியும்?
இது என் ஆஃபீஸ்க்கு ஆப்போசிட்டில் தான் இருக்குது.
ஓகே, ஸோ சர்வீஸ்லாம் நல்லா பண்ணாங்களா?
எஸ்.
ஓகே, ப்ரைஸ்லாம் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தாங்களா?
பெஸ்ட் ப்ரைஸ் தான் பண்ணார். Thank you.
Okay, thank you.
இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பர்ஃப்யூமு. இப்போ நம்ம ஃபுல் ஃபிட்டிங் பண்ணுறாங்க. ஃபுல் ஃபிட்டிங் பண்ணும்போது இந்த பர்ஃப்யூமு, ஒரு டவலு, ஒரு டோர் கார்டு வந்து காம்ப்ளிமெண்ட்டாகவே கொடுத்துருவோம். ஏன்னா கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் நம்மளுக்கு முக்கியம். அதுவும் இல்லாமல் நம்ம ஐஃபை கார்ஜஸில் ஃபிட்டிங் பண்ணிங்கன்னா அந்த ஒரிஜினாலிட்டி வண்டியில் எப்படி வருதோ அதே மாதிரி ஃபிட்டிங் பண்ணி அழகாக நாங்கள் கொடுத்துருவோம். இது எல்லாமே வந்து காம்ப்ளிமெண்ட்டாகவும் கொடுத்துருவோம். இந்த ப்ரெஷ்ஷும் நாங்கள் கொடுத்துருவோம். இதில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வண்டியில் எப்படி வருது டாப் எண்ட் மாடலில் அதே மாதிரி பேக்கேஜிங்காக நான் போட்டு அழகாக ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு. நீங்கள் வந்து பயப்படணும்னு அவ- அவசியமே கிடையாது. வெறும் சாக்கெட் டு சாக்கெட் தான். ஹண்ட்ரட் பர்சன்ட் பக்காவாக இருக்கும். இந்த ஷாப் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸாக இருக்குது. நான் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு வருஷமாக இங்கே இருக்கேன். எல்லாமே ஓஇ டைப் தான். ஒயரிங் கட் பண்ணிட்டா வாரண்டி கிளியர் பண்ண முடியாது. எல்லாமே socket to socket hundred percent நீங்கள் நம்பி வரலாம். இப்போ நீங்கள் டேரெக்டாக வந்து ஐஃபை கார் ஜுவல்ஸில் வந்து நீங்கள் பார்த்தா ஒண்டி தான் உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். அதுக்கப்புறம் நீங்கள் டிசைட் பண்ணிக்கலாம். Thank you sir.